என்னாச்சுடா? என்னாச்சு? என்னடாச்சு? ஐயோ,
ஏம்மா நான் புய்க்க மாட்டேன் போகுதும்மா.
என்னடா பையா? என்னடா?
ஏம்மா 109 வரும் ஏம்மா.
ஏய், 108.
ஏம்மா ஏம்மா ஊத்தம் ஊத்துது ஏம்மா.
ஏய், ரத்தம் வருதுடா. ஐயோ, காமி எங்க வருது?
ஏம்மா கொஞ்சம் தப்புமா.
ஏய்
ஐயோ
ஏய், போறோம் எப்படி? என் வாழ்க்கைக்கு எதனா ஆச்சான்னு பாக்குறேன். அம்மா.
ஆடி தேவடியா முண்ட.
ஏய், என்னடா?
அவன் கை நசிக்கு ரத்தம் ஊத்தி நிக்குது, அதை பார்க்காம.
ஏண்டா பையா, உன் கை நசுங்கி ரத்தம் ஊத்துனா மதுராந்தகம் ஹாஸ்பிட்டல் போய் சரி பண்ணிக்கலாம்.
ஆ ஆ
என் வீட்டு உலக போச்சுன்னா யாரும் எனக்கு கொடுப்பா பாவியே? யார் கொடுப்பா உனக்கு?
அப்போ உலக்க தான் முக்கியம்.
எனக்கு உலக்க தான் முக்கியம்.
உனக்கு உழைக்குமா நான் வேலை செய்யணும், நான் முக்கியம் கிடையாது, நான் தான்.
யாரு? எப்பா?
ஆ
ஆ, அத்தனை மண்டை வீங்கிடும். டேய், ஓடி வாடா.
ஏம்மா சொல்லு அம்மா.
எல்லாத்தையும் குத்திட்டாளா?
அதை குத்திட்டாங்க.
குத்திட்டாளா?
ஆ குத்திட்டாங்க.
எங்க காமியா? ஏய், என்னடா, என்ன நம்ம ஜம்பிங்லாம் பண்ற?
ஒன்று நான் எதுக்கு பேசலையம்மா, நான் ஜம்பிங் பண்ணலையே.
குத்திட்டியா?
குத்திட்டம்மா.
யார் இது படிப்பா? என்ன சொல்லிட்டு போன உங்ககிட்ட?
அம்மா எனக்கு புடைக்கணும்னு எப்படின்னு தெரியாதும்மா.
என்ன சொல்லிட்டு படிக்கல?
நீங்க புடைச்சு காட்டுனீங்கன்னா நான் அதுபடி மறுபடியும் புடைக்கிறேன்.
என்னடா வித்யா,
தீனி சொன்னாரியா? தீனி தோன்றிய ஒரு நாளைக்கு
அம்மாட்ட கூட ஒரே நிமிஷம் காலி பண்றோம்.
படி தெரியல. சரி சரி, நான் சொல்லித்தரேன். அதே மாதிரி படி சரியா? ஏன்டா படிக்க தெரியல, சொல்லி தரத்தானே?
எனக்கு என்ன அம்மா தெரியும்?
ஆ, கூட என்னத்துக்கு விட்டு போன உன்னா?
ஆ ஐயோ அம்மா,
எதுக்கு விட்டு போன உன்னா? எதுக்குடா விட்டு போன?
நம்ம பாட்டி சுத்தம் கரெக்டாக தான் அம்மா பார்த்துருந்தேன்.
ஆ, கரெக்டா என்ன பார்த்துருந்தா?
ஒண்ணுமே எங்க மிஸ் ஆகாம பார்த்துருந்தேன் அம்மா.
என் பொண்ணுக்கிட்ட என்ன பார்த்துருந்த இவ்வளோ நேரம்?
ஆ எல்லாத்தையும்
என்ன பார்த்தா? என்ன பார்த்தா?
நான் எதுவுமே பார்க்கல அம்மா, சத்தியமா கிடையாதும்மா.
என்ன பார்த்தா? மன்னிச்சிரு சரியா? என்ன பார்த்தா?
உடைச்சு காட்டுங்கம்மா.
உக்காரு, படிக்கிறேன். டேய், ஏன்டா சூர்யா, உங்க அக்கா வாத்தி அறுத்துட்டு இருந்தாலே எப்படி இருக்கிறா?
ஓ அம்மா, ஓ இப்ப நல்லா இருக்கிறாயம்மா.
ஆ, ஏய், இங்க வச்சுக்கிறா
ஆ இப்ப நான் தான் கொஞ்ச நேரம் வச்சுருக்கிறேன் அவளை. பொண்ணு ஏம்மா இரு அம்மா, தப்பா நினைக்காதே.
என்னடா? ஆ
அவ அத்துன்னு போயிட்டால விட்டு போயிட்டான் பாரு.
ஆ, அப்படியா?
இப்ப நான் தான் வச்சு குடும்பம் பண்ணினுக்கிறேன். ஆமா.
ஏன்டா பையா?
ஓ
சரி சரி, உங்க ஊர்ல ஒரு செட்டியார் இருந்தார்ல, அந்த செட்டியார் என் கூட இருந்தாரு 6 வருஷமா.
ஆமா ஆமா.
இப்ப யாருக்கு ஒரு ரக்கிறாரு?
அவரா? அவர் யாரு கூட இல்லை அம்மா, அவர் மேல போயிட்டாரு.
ஆ, உண்மையாவாடா?
சத்தியமா தான்.
சொல்லத்தானே வந்து தாலி எடுத்துட்டு போயிருப்பனா?
நீயா? நீ எத்தனை வீட்டு தாலியா இருப்பியோ? உன்ன சொல்ல அம்மா.
ஏண்டா?
ஓ ஆ
சரி சரி, உன் சித்தாவை வச்சிருந்தியே, உன் சித்தா உன்னதான் பொட்டன்னு கேட்டாலாமே.
ஆமா. ஆ அம்மா, அவ கூட போய் எங்க வேலை செய்யலையா?
ஏண்டா பையா?
அவ சொல்ற வேலை செய்யலையா அம்மா நானு. அதனால கோவப்பட்டு நான் அமுச்சு விட்டா வீட்டை விட்டு.
திரும்ப ஏண்டா பையா?
ஓ அம்மா.
ஆமா, உங்க அக்கா பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தியே, எழுந்து பிறந்துச்சாடா.
ஆ ஆ அம்மா நீ கொஞ்சம் கிட்ட வராத, டிங்கு டிங்குன்னு இடிக்குது.
ஏய்
ஓ முட்டி அம்மா. ஐயோ நீ என்ன தப்பா நினைச்சுக்கிறியா?
அப்படியே ஒரே சொருவு என் மவன.
ஐயோ நீ ஒண்ணும் நினைக்காதே.
ஏண்டா சரி சரி,
ஓ அம்மா என்ன மய தூர்ல கொட்டுறாம கொட்டுது அம்மா.
ஏண்டா அவளுக்கு படிக்க சொல்லி கொடுறானா?
ஆ
ஒழுங்கா சொல்லி கொடுறானா?
நான்
ஒழுங்கா சொல்லி சொல்லி கொடுறானா? ஒழுங்கா சொல்லி கொடுறானா? சொல்லி கொடுத்தியா?
நான் பாவம் அம்மா, நான் பாவம் அம்மா.
ஏய் அடப்பாவி, என்னையா சக்காத்தி விட்டு மாறிதா? டேய் நீ வாடா. இது மூஞ்சில எங்கன்னா சாணி எங்கன்னா போட்டுக்கிறாங்களா பாடுறா. இது மூஞ்சில,
சாணி எங்க போடல அம்மா,
இது மூஞ்சில சாணி எங்கன்னா போட்டுக்கிறாங்களா பாரு.
போடல. யாவ விட்ட மரமோ தேலிய தாலி அறுத்துட்டா.
ஏய்
யாரும்மா? உன்ன சொல்ல, உன்ன சொல்லணும், உன்ன சொல்ல. ஐயோ ஐயோ
ஒரு பொடி பொட்டி சாப்பாடு செஞ்சு வேடினா கூட என்னடா பண்ணிருந்த?
ஆ நான் நானா நானா என்ன பண்ணேன்?
என்ன பண்ணிருந்த? என்ன பண்ணிருந்த? சொல்லி என்ன பண்ணிருந்த?
நான்
ஏய் என்ன பண்ணிருந்த? ஏய் யாரா எவன் இப்ப முறை கேட்டு வரட்டுமே?
150 ரூபா வச்சிட்டாளா?
எவனா வர சொல்ல பார்க்கலாம். வர சொல்றா.
அவர் சொல்றாரு, அவர் தான்.
யாரா? என்ன ஓனமா ஓனா? எது காயம் போட்டா? சாணி போட்டு மொழ மாட்டாங்க. ஏன் வச்சுன்னு குடும்பம் போத்துறான் என்ன?
ஏய் என்ன உலகத்துல களிமண் போட்டு தேய்ச்சி இல்ல, என்ன சிச்சிங் கிடக்குற?
ஐயே ஏண்டா ஓலத்தை ஒழுங்கா தலையேறிட்ட.
ஓ இல்ல அம்மா,
அம்மா இடிக்கிற மாரி. ஏண்டா கீழே உக்காரு.
நானா சொல்லு அம்மா.
அம்மா இடிக்கிற மாதிரி இடிச்சு காமிக்கிறியா?
ஆ நான் சரி அம்மா.
என்ன பாட்டு பண்ணாவா?
ஆ காமாட்சி குத்துதம்மா.
ஏய்
ஓ என்ன அம்மா?
அப்படி இல்லடா.
ஆ
காஞ்சி காமாட்சி அம்மா மதுரை வாழும் மீனாட்சி. காஞ்சி காமாட்சி அம்மா மதுரை வாழும் மீனாட்சி. காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே அம்மா மீனாட்சி.
ஓடு ஓடு அம்மா, வேணா வச்சா அம்மா.
டேய் என்னடா ஆச்சு பையா? என்னடா ஆச்சு? ஏய் என்ன பண்ணாங்க? என்னடி பண்ண?
நான் எதுவும் பண்ணலம்மா.
என்ன பண்ண?
அம்மா நான் எதுவும் பண்ணலம்மா.
என்ன பண்ண அவன? என்ன பண்ண அவன? குழந்தை கத்தின்னு ஓடுறானே, என்ன பண்ண?
அம்மா நான் அவன் கிட்டேயே போகலம்மா.
ஏய் நீ இச்ச பெரியதா ரத்தம் வந்துச்சு. நான் ஒழுங்கா இடிச்சிருந்தேன். அவன் பக்கத்துல போய் நின்னு என்ன பண்ண?
அம்மா நான் எதுவும் பண்ணலம்மா. நான் எதுவும் பண்ணலம்மா.
டேய் பையா, டேய் என்னடா ஆச்சு? வாடா ஹாஸ்பிடல் போலாம் வாடா. வாடா பையா, ஏய் வாடா வெளியே ஹாஸ்பிடல் போலாம் வாடா. ஏய் ஏய் எனக்கு சந்தோஷம், இங்க வாடா, இங்க வாடா, அடிக்க மாட்டேன் வாடா, அடிக்க மாட்டேன் வா, இங்க வா, அடிக்க மாட்டேன் வா. ஏன்டா 108 வந்துக்குதா பாரு, 108 வருதா பாருடா.
ரெண்டு காசு அம்மா.
வரலையா? வரல.
ஐயோ
ஏய் டேய் ஏன்டா பையா? ஏன்டா என்ன ஆச்சுடா பையா? ஏய் என்ன ஆச்சுடா?
நான் போய்
ஏன்டா பையா? டேய்
பொண்டாட்டிக்கு என்ன பதில் சொல்லு? ஐயோ, என் மாமியாருக்கு என்ன பதில்?
ஏய் உன் பொண்டாட்டி ஏன்டா பையா உன் பொண்டாட்டிக்கு பதில் சொல்ற, உங்க மாமியாருக்கு ஏன்டா பதில் சொல்ல பாக்குற?
அம்மா அப்பா பதில்.
அவங்க தான் தொட்டு தொட்டு பாப்பாங்களா? எட்டு ஐத்தியா? கேட்டுங்க காத்தி, அவனை அடிச்சா மட்டும் உங்களுக்கு கோவம் வருது. பொண்டாட்டி விட்டுருவாளா? மாமியார் போகும்போது வரும்போது தொட்டு தொட்டு பாப்பாளாமே.
என் மாமனார் போயிட்டாரு அம்மா.
அதான். டேய்
அதற்கு என் மாமியார் நான் தான் வச்சிருக்கிறேன்.
ஏய் சரி பாத்துன்னு இருக்கிற சொல்ற. ஏன்டா என்ன ஆச்சுடா பையா? நான் ஒரு நல்லா தான் ஈடுச்சுன்னு இருந்தா என்ன பண்ணல உன்ன?
அம்மா நீ அடிச்சு அடிக்க வீங்கி போச்சு.
ஐயோ என்னடி அம்மா இது நல்லா பீரங்கி கொண்டு ஆட்டம் வீங்கி போய் கிடக்குதா?
அம்மா ஒரு 5000 கூட அம்மா, ஆப்ரேஷன் பண்றதுக்கு.
எதுக்குடா? டேய் ஏன்டா இங்க வா.
ஓ சொல்லு அம்மா.
எவ்வளவு வேணா?
ஒரு 5000.
5000.
ஆயம்மா.
டேய் பாண்டிச்சேரிக்கு அம்மா கூட்டு போற ஆபரேஷன் பண்ணதுக்கு.
ஆ என்னத்துக்கு? ஐயோ ஆ
அது மட்டும் கிடையாதுடா, நீ எதுக்கு அந்த லட்சமா 5000 ரூபாய் வேஸ்ட் பண்ண போற?
ஆ ஆ ஆ
ஒரு முட்டை அரிசி, 2 ஜமக்காலம், ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டிலு, ஒரு பூஸ்ட் பாட்டிலு, அது மட்டும் இல்லாத எண்ணெய், ஒரு 10,000 பணத்தோட உனக்கு கொடுக்க போறாடா அவங்க.
ஆ ஆ ஆ ஆ.
வாடகை 8 மணி ஆபரேஷன்
எனக்கு ஆபீஸ் பண்ண தெரியாது அம்மா.
கரெக்டா சொன்னாங்க பாரு. யாரு சொன்னதா? குடும்ப கட்டுப்பாடு. அவ எத்தனை பேருக்கு பண்ணிருப்பான் என் சக்கல்த்திய.
எல்லாம்
கரெக்டா சொல்றா பாரு.
எல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கிறியாம்மா?
முக்காடு போட்டுங்கிறா பாரு. கரிமூஞ்சி சக்கல்த்தி.
ஏம்மா
ஐயோ, எந்த ஊர்ல இருக்கிற மூஞ்சிங்களை பாரு எப்பா.
ஏம்மா அது ஒரு சூப்பர் ஐடியா சொல்றேன் அம்மா.
என்ன
இதை அரைச்சி எத்தனை போய் போய் கடையில போய் வெட்டி வெட்டி துண்டு துண்டு ஆக்கி புகடை போட்டு சாப்பிடுங்க.
போயிட்டு ஆக்கி யாருக்கா அடிச்ச இருப்பாள அது வெட்டி
நீ தான் அம்மா. ஐயா அனுப்பி
போட உள்ள. ஏய், ஒரு வேலை விட்டு ஒண்ணு செய்ய தெரியாதா? என்ன பப்பாவா?
செய்யறம்மா
எவ்வளோ வேலை அம்மா உனக்கு சொல்லி கொடுத்துக்கிறேன்.
செய்யறம்மா.
அது மட்டும் கிடையாது, நம்ம அரண்மனையில பால் அடைஞ்ச கிணறு ஒண்ணு இருக்கும். அது கிணத்துக்கு போயிட்டு அம்மா தொட்டி 100 குடம் தண்ணி பிடிக்கும். அது எடுத்துட்டு வந்து அம்மாவோட தொட்டில ஊத்தணும். எத்தனை குடம்?
100 கூடமா?
ஆமா,
அம்மா நான் ஒரே ஆள் எப்படிம்மா தனியா செய்ய முடியும்? நீ என் கூட வந்தீங்கன்னா நீங்க 50 குடமும் நான் 50 குடமும் சீக்கிரம் நிரப்பிடலாமா?
யாரு எவ்வளவு வேலை தான் நான் செய்வேன்? அம்மா எவ்வளவு வேலை செய்வேன் உனக்கு? வீட்டுல வண்டி உட்காந்து சோறு துணுக்குன்னு. ஏண்டா பையா கோடாச்சுனோடா சந்தோஷ ஓடி கோடாச்சுனா ஓடு.
அம்மா
ஏய் ஜபரி பள்ளியே, என் குடும்பத்துக்கு எவனே வந்தீங்கன்னா என் குடும்பத்துல 1000 நடக்கும். என் பொண்ணை எப்படி வேணாலும் போட்டு அடிப்பேன். எந்த சக்கரத்துல வாயை தந்து பாருங்களா.
அம்மா போறேன் அம்மா.
கொடாச்சுனியா எப்படி இது முழுசா கொடுக்கலாமா வச்சு கொடுக்கலாமா?
எத்தனை அம்மா? எப்படின்னா குடியுமா?
டேய் ஏண்டா அம்மாவோட தொட்டி எத்தனை குடம் தண்ணி பிடிக்கும்?
வா ஏம்மா உந்தா
100 குடம் தண்ணி பிடிக்கும்.
100 குடம் தண்ணி.
அந்த 100 குடத்தை தண்ணி எடுத்துட்டு வந்து அம்மாவோட தொட்டில ஊத்தணும்.
ஆமா அம்மா. ஏம்மா உன் தொட்டி வெறி பாத்து பிடிச்சி போய் கிடக்குது.
ஏய்,
என்ன ஏம்மா?
ஆனா என்ன பண்ண போறா?
ஏம்மா அது கிளீன் பண்ணல நீ?
யாரு நீ நத்துக்குறா?
நீங்க தான். நானா ப்ளீச்சிங் போட்டு போட்டு கிளீன் பண்ணியாம்மா? ஓ இல்ல பண்ணாயில போடு.
ஏய் சரி சரி, இதெல்லாம் போகட்டும். ஏய் ஏண்டா 100 குடம் தண்ணி எடுத்துட்டு வந்து அங்கே சக்காத்து பண்ணி பத்து ஊத்தணும்.
ஏம்மா ஆ ஆமா ஏம்மா.
மேலு காப்பி வரும்போதுதான்
ஒத்தையடி பாதையிலே ஒரு தட குகையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசி வெத்தலை போல் பாடுதம்மா என்னோட மனசு.
அடி பாதையிலே புருஷன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிறு உசிறு வெத்தலை போல் வாடு என்னோட மனசு.
ஒத்தையடி பாதையிலே புருஷன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிரி உசிரி வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு. உச்சி மேல தோப்புக்குள்ளே ஒரு பூ பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பாக்குதம்மா. உச்சி மேல தோப்புக்குள்ளே ஒரு பூ பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பாக்குதம்மா. பச்சை மண்ணு போலதான் பால் மனசு தவிக்குதம்மா. பச்சை மண்ணு போலதான் பால் மனசு தவிக்குதம்மா. பாக்கு வச்சு பரிச போட்ட பாதையத்தான் வெளுத்ததம்மா. சாமி போட்ட முடிச்சு ஒண்ணு சாந்தி சனோ பிரிச்சதம்மா.
ஒத்தையடி பாதையிலே புருஷன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிறு உசிறு வெத்தலை போல் வாடு என்னோட.
முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோத்து வச்சு பொத்தி பொத்தி மனசுக்குள்ளே பூ போல காத்து வச்சு.
முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோத்து வச்சேன், பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல் காத்து வச்சேன்.
முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோத்து வச்சு பொத்தி பொத்தி மனசுக்குள்ளே பூ போல.
போல காத்து வச்சு கத்தியில கால வச்சு காதல் வழி நடக்க வந்தேன்.
கத்தியில கால வச்சு காதல் வழி நடக்க வந்தேன்.
கத்தியில கால வச்சு காதல் வழி நடக்க வந்தேன். காட்டாட்டு தண்ணியில மீன ஒண்ணு பிடிக்க வந்தேன். பாத ஒண்ணு அடைஞ்சதுன்னு பயணத்தை நான் முடிக்க வந்தேன்.
ஏன்டா பையா?
ஏம்மா ஏம்மா ஆ ஆ.
டேய், ஆண்டியா சக்கரத்தி பெத்து பொண்ணு வந்துட்டாளா? ஆ டேய், இப்படி வாடி. ஏன்டி பண்ண?